சருகணி திரு இருதயங்களின் ஆலயத்தில் இயேசு சபை துருவி இறை ஊழியர் லூயி லெவே அவர்களது ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு விண்ணது பிறப்பு நினைவு விழா சருகணியில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது சிவகங்கை மறை மாவட்ட ஆயர் மேதகு ஆயர் ஆனந்தம் தலைமையில் அருட்பணியாளர்கள் இணைந்து நிறைவேற்றிய சிறப்பு திருப்பழிக்கும் தமிழகத்தின் பல்வேறு மறை மாவட்டங்களிலிருந்து வந்திருந்த மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட இறை மக்களும் நூற்றுக்கும் மேற்பட்ட அருள் சகோதரிகளும் கலந்து கொண்டனர் சருகணி தேவாலயத்தின் இறைமக்கள் தங்களின் நேச தந்தை என்று போற்றப்படும் இறை ஊழியர் லெவே அவர்களின் உருவப்பட்டதை தாங்கிய சப்பரம் வீதிகளில் ஊர்வலமாக எடுத்துச் சென்று அவரது பரிந்துரை வழியாக இறை ஆசிரை மன்றாடினர் இறுதியாக அனைத்து மதங்களையும் சார்ந்தோர் வழங்கிய காணிக்கைகளை கொண்டு ஏற்பாடு செய்யப்பட்ட உணவு அனைவருக்கும் வழங்கப்பட்டது பிரமத மக்களும் சமபந்தி விருந்தில் கலந்து கொண்டனர் தந்தை லெபே அவர்கள் ஏழைகளுக்கு உணவு வழங்கிய நற்பண்பை நினைவு கூறும் வகையில் கடந்த ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளாக அவரது மறைவின் நினைவு நாளில் அன்னதானம் எல்லோருக்கும் வழங்கப்பட்டு வருகிறது அருட்தந்தை லூயி மரியே லெபே ஏப்ரல் ஆறு ஆயிரத்து எட்நூற்றி நான்காம் ஆண்டு அன்று பிரான்ஸ் நாட்டில் உள்ள வென் மறை மாவட்டத்தில் உள்ள இலாலி என்ற ஊரில் பிறந்தவர் பதிமூன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபது குருவாக அர்பொழிவு பெற்று சருகணி திருச்சபையின் அருட் பணியாற்றி திருச்சபை மக்களுக்கு சேவையாற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றில் உயிர் பிரியும் வரை சரு ஆன்மீக குருவாகவும் பணியாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது நம் வாழ்வின் முதன்மை ஆசிரியர் ராஜசேகரன் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள் மூன்றாவது பிரதியை பங்குத் தந்தையாகிய நான் பெற்றுக் தந்தையுடைய அன்பு பக்தர்களே இப்பொழுது பத்தியாவுடைய தேர் பகுணி நடைபெறுகின்றது நான்கு ஆண்டுகள் பணி செய்தவரே எங்களுக்காக வேண்டிப்பட்டார் தார்ஜிலிங் மாவட்டம் கூறிய மனித பழையவங்க சாதமேங்க சாதமேங்க ஆமா என்ன பண்ணி விடுறீங்க